கடந்த வாரம் தன்னுயிரை மாய்த்து கொண்ட கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த 16 வயதான சிறுமி டில்ஷி அம்ஷிகாவின் மரணத்துக்கு, அவர் தன்னுயிரை மாய்த்ததற்கு நீதி வேண்டி தொடர்ச்சியாக மக்கள் நடத்தி வருகின்ற ஆர்ப்பாட்டம் இன்றைய நாளில் இப்போது காலிமுகத்திடலில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தை எட்டியிருக்கிறது. அங்கே அவர்கள் ஜனாதிபதியிடம் இது குறித்த நீதி விசாரணை இடம்பெற வேண்டும், இந்த சிறுமியின் மரணத்துக்கு நீதி வேண்டும், அதுபோல உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மனு ஒன்றை கையளிக்க இருக்கின்றார்கள். அதற்கு முதல் இன்றைய நாளில் இடம்பெற்ற சில விடயங்களின் தொகுப்பாக இந்த காணொலி அமைந்திருக்கிறது. இன்றைய நாளில் காலையில் 8 மணி அளவில் கொட்டாஞ்சேனை விவேகானந்தர் சிலை அருகே ராஜேஸ்வரி கல்வி நிலையத்துக்கு முன்னால் இந்த போராட்டம் மக்களால் ஆர்ப்பாட்டமாக முன்னெடுக்கப்பட்டு அங்கே இருந்து தொடர்ச்சியாக ஊர்வலமாக அவர்கள் இந்த சிறுமி கல்வி கற்ற சம்பவம் நடந்ததாக குறிப்பிடப்படுகின்ற பம்பலப்பட்டியில் உள்ள ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியை நோக்கி வந்திருந்தார்கள். இதிலே பல்வேறு கோரிக்கைகள் அவர்களால் கோஷங்களாக முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு காரணமானதாக குற்றம் சுமத்தப்படுகின்ற ஆசிரியர், அதுபோல் அவருக்கு சரியான முறையில் தீர்ப்பை வழங்காத, இந்த சிறுமியை விசாரித்திருக்காத, அந்த ஆசிரியரை எந்த விதத்திலும் விசாரணைக்கு உட்படுத்தாத பாடசாலை நிர்வாகம், பாடசாலை அதிபர், இதே போல இறுதியாக அந்த சிறுமியை தற்கொலைக்கு தூண்டியதாக குறிப்பிடப்படுகின்ற இந்த விடயத்தை பகிரங்கமாக பல மாணவர் முன்னிலையில் பேசி அந்த மாணவிக்கு உளைச்சலை ஏற்படுத்தியதாக குறிப்பிடப்படுகின்ற ராஜேஸ்வரி கல்வி நிலையத்தின் உரிமையாளர் ஆகியோர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை அவர்களது கோரிக்கையாக அமைந்திருந்தது. கொழும்பு 4 அமைந்துள்ள பாடசாலையின் முன்னால் பெருமளவு மக்கள் திரண்டதை அடுத்து அந்த இடத்திலே பாதைகள் முற்றாக மூடப்பட்டு வாகன போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டிருந்தது. முற்றுமுழுதாக போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. போலீசார் இதை அடுத்து பெருமளவில் அங்கே குவிக்கப்பட்டிருந்தார்கள். அத்தோடு அங்கே பெருமளவில் குவிந்திருந்த மக்களை அகற்றும் முயற்சியில் போலீசார் ஈடுபட முனைந்ததை காணக்கூடியதாக இருந்தது. கலகம் அடக்கும் போலீசார் மற்றும் தண்ணீர் பீச்சும் இயந்திரம் ஆகியன அங்கே கொண்டு வரப்பட்டன. அந்த வாகனம் அங்கே கொண்டு வரப்பட்டிருந்தது. அதுபோல் அங்கே இருந்த போலீசார் இந்த பேரணியாக வந்த பொதுமக்கள், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் வந்திருந்த வாகனங்களின் இலக்கங்களை எழுதுகின்ற பாணியில் மிரட்டுகின்ற துணியிலே நடந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கொட்டும் மழையின் மத்தியிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொதுமக்கள் முன்னெடுத்திருந்தார்கள். அவர்களது கோரிக்கைகள் வலுவாக இருந்தன. தங்களுக்கு ஒரு உறுதிமொழி வழங்கும் வரை அந்த இடத்திலிருந்து அகலப்போவதில்லை என்பது அவர்களது முக்கியமான விடயமாக இங்கே குறிப்பிடப்பட்டது. அதுபோல குறிப்பிட்ட பாடசாலையின் அதிபர் வெளியே வந்து இது பற்றிய உறுதிமொழி ஒன்றையும் விளக்கம் ஒன்றையும் தங்களுக்கு வழங்க வேண்டும் என்பது அவர்களது கோபமான கோரிக்கையாக அங்கு அமைந்திருந்தது.
ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். கடுமையான மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம் 1:20. 12:30க்கு விட வேண்டிய பாடசாலை இன்னும் அங்கிருந்து பாடசாலை மாணவர்கள் வெளியே அனுப்பப்படவில்லை. இந்த போராட்டம் இப்பொழுது அதிகமாக வலுத்துக் கொண்டிருக்கிறது. மழை காரணமாக கரைந்து போகும் என்று நினைத்திருந்தார்கள். அதுபோல் போலீஸ் தண்ணீர் அடிக்கும் வாகனம் இங்கே வந்திருக்கிறது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது பாடசாலைக்கும் அதுபோல இந்த போக்குவரத்தை கலைப்பதற்கும். ஆனால் இந்த இடத்திலே போக்குவரத்து முடக்கப்படுகிறது. முற்றுமுழுதாக வீதி மூடப்படுகிறது. வீதியை மறித்து மக்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மக்கள் இப்பொழுது கலைந்து போவதாக இல்லை. தங்களுக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கிறார்கள். அந்த குறித்த ஆசிரியரின் பெயரை குறிப்பிட்டு, அதிபரின் பெயரை குறிப்பிட்டு, அதுபோல தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரின் பெயரை குறிப்பிட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்துக்கு தங்களுக்கு முழுமையான முடிவு ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது மக்களது வலியுறுத்தலாக இருக்கிறது. இந்த மழையில் நனைந்து கொண்டு நடத்தப்பட்ட இந்த போராட்டத்தில் மாணவர்கள் பல பேர், ஆசிரியர்கள், அதுபோல சம்பந்தப்பட்ட பெற்றோர் பல பேர் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே தங்களுக்கான நீதி ஒன்று வேண்டும் என்று அவர்கள் கோரியிருக்கிறார்கள். இந்த இடத்துல அவர்கள் கேட்பதெல்லாம் முக்கியமாக இந்த மாணவிக்கு நீதி. தனிப்பட இவர்கள் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை தாண்டி ஒரு மாணவியின் கொலைக்கான அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கான நீதியை கேட்டுக்கிறார்கள். அந்த நீதியை எவ்வாறு அரசாங்கம் வழங்க வேண்டும், காவல்துறை என்ன செய்கிறது என்ற கேள்விதான் அவர்களுக்கு பிரதானமான கேள்வியாக இருக்கிறது. ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரிக்கு முன்னால் இந்த போராட்டம் இன்று காலையில் கொட்டாஞ்சனையில் ஆரம்பித்து இங்கே வரை நடந்து வந்து இப்பொழுது மழையிலும் இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பல பேர் நேரம் செல்ல செல்ல இன்னும் அதிகமான மக்கள் இங்கே திரளுகின்றார்கள். எனவே தங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று உறுதிமொழியாக தரப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களது முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. பாடசாலைகளின் கனிஷ்ட மாணவிகளின் கல்வி நேரம் முடிவடையும் 12:30க்கும் அந்த மாணவிகள் வெளிவர முடியவில்லை இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக. அதே வேளையில் அதிபர் வெளியே வந்து தங்களுக்கான பதிலொன்றை வழங்க வேண்டும் என்று பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்த வேளையில் அந்த பதில் வழங்கப்படவில்லை. மாறாக போலீசார் வாகன போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக குறிப்பிட்டு அங்கே இருந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை கலைந்து செல்லுமாறு அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் பொதுமக்கள் அதற்கு மாட்டோம் என்று மறுப்பு தெரிவிக்க நீண்ட நேரத்துக்கு பிறகு அங்கே கல்வி அமைச்சின் அதிகாரி ஒருவர் வருகை தந்திருந்தார். அதற்கிடையில் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வமான அறிவித்தல் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருந்தது. இந்த கொட்டாஞ்சேனை மாணவி விடயத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு உடனடி இடமாற்றம், அதுபோல பாடசாலை அதிபருக்கு விளக்கம் அளிக்க விசாரணைக்கு அழைப்பு, இது மட்டுமல்லாமல் முறையான விசாரணைகளின் முடிவின் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும், ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதே விடயத்தை கொண்டு வந்திருந்த கல்வி அமைச்சின் அதிகாரி ஒருவர் தான் இந்த விடயத்துக்கு பொறுப்பான அதிகாரி என்று தன்னை அறிமுகப்படுத்தி அருகிலேயே கொழும்பைச் சேர்ந்த SSP சூரிய பண்டார போலீஸ் அதிகாரி அவரையும் அழைத்து வந்திருந்தார். இந்த இடத்திலே அங்கே இருந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைந்து செல்லுமாறு ஒலிவாங்கி மூலமாக தன்னுடைய அன்பான வேண்டுகோளை முன்வைத்திருந்தார். இந்த மாணவியின் துர் சம்பவத்துக்கு தாங்கள் மிக பெரும் அனுதாபத்தை தெரிவிப்பதாகவும் இந்த விடயம் குறித்து உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கு கல்வி அமைச்சு இப்பொழுது நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் குறிப்பிட்ட அவர் ஒரு சில வாக்குறுதிகளை அங்கே இருந்த அந்த பொதுமக்களுக்கு வழங்கியிருந்தார். ஒன்று, உடனடியாக அந்த ஆசிரியருக்கு புத்தடத்துக்கு இடமாற்றம் செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டு, இரண்டாவது விடயமாக உரிய போலீஸ் விசாரணை அறிக்கைகள் பெறப்பட்ட பிறகு அவரை நாளைய தினத்துக்குள் பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த இடத்திலே வைத்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல இந்த விடயத்தில் உடனடியாக யார் இதற்கான உறுதியை எடுத்துக் கொள்கின்றீர்கள், இதற்கு உறுதிமொழியை யார் வழங்குகிறீர்கள் என்று அங்கிருந்த பொதுமக்கள் கேள்வி கேட்ட வேளையில் கொழும்பு SSP சூரிய பண்டார தான் இதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும் இதற்கான பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதிபர் அந்த இடத்துக்கு வருகை தரவில்லை என்பது அவர்களது மிக பெரும் குற்றம் சுமத்தலாக அமைந்திருந்தது.
இதுக்கான காரணம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன செய்யலாம் சொல்லுங்க. என்னடா பிள்ளைகள் எல்லாருமே கஷ்டப்படுறாங்களே ஒழிய இதுக்கான சொல்யூஷன் எதுவுமே கிடைக்காம இருக்கு.
நானும் ஒரு பெற்றோரா ஒரு சாதாரண ஒரு மனிதனா தான் இங்க வந்தேன். நான் மீடியா இருக்கிறபடியா மீடியா நடக்கும் விஷயம் ஒன்று, அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும். ரெண்டாவது, அந்த குற்றச்சாட்டு உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த பேரை குறிப்பிட்டு நாங்கள் அவரை குற்றச்சாட்டுகளால் வந்ததுக்கு இந்த பயனும் இல்லை. அதுக்கான சான்றுகள் இல்லை. சட்டம் அவரை நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் ஏற்கனவே நீதிமன்றம் கேட்டாங்க. அவங்க இருந்த தீர்ப்பு கொந்தளிச்சுட்டாங்க.
இவ்வளவுதான்.
இதனால போலீஸ் வந்து தடுத்து முடியாது. என்ன மக்கள் போராட்டம் இப்ப பெருசா வெடிச்சு இவ்வளவு பேரையும் போலீஸ் துரத்த முடியுமா? முடியாது. இப்ப இது சரியான முறையில் சட்டப்பூர்வ நீதிமன்றம் தான் முக்கியம். ஆதாரங்கள் திரட்டப்பட்டு இவர் தான் குற்றவாளின்னு காட்டப்பட்டு சரியான முறையில் கொண்டு வரும். அதுதான் முக்கியமான போராட்டம். இப்ப எங்களால முடிஞ்சா நாங்க இந்த விஷயத்துக்கு என்ன பண்ணுவோம், ஒரு அழுத்தம் மட்டும் கொடுப்போம்.
இன்னொரு மென்ஷன் என்ன, இதுல வந்து 5 வருஷத்துக்கு மேற்பட்ட சார்மார் இருக்காங்க, நிர்வாகத்துல நிறைய பேர் இருக்காங்க, ஆசிரியரா இருக்காங்க.
ஸ்கூல் நிர்வாகம் மட்டும்தான்.
எங்க ஸ்கூல்ல
ஓ, இதுல வந்து 10 வருஷத்துக்கு மேல உள்ளவங்களும் இருக்காங்க, 5 வருஷத்துக்கு மேற்பட்டவங்க ஒரு ஸ்கூல்ல இருக்க எல்லாத்தனே டான்சர் கொடுத்தா போகணும் தானே. டான்சர் வந்து போகாம இருக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல நிறைய பேர் இருக்காங்க.
இதுல இருந்து முக்கியமான விஷயம், அந்த ஆசிரியர் சம்பந்தப்பட்டிருக்காரா இல்லையான்றது ரெண்டாவது. அவர் குற்றம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்கூல் என்ன செய்யிருக்கணும், முதல்ல விசாரணை நடத்திருக்கணும். குறைஞ்சபட்சம் அவரை இல்ல ஐயோ பிரச்சனை இது நடந்தது. ஸ்கூல் அவரை நிப்பாட்டி இருக்கணும், விசாரிக்கணும். ஸ்கூல் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த மாணவியை வெளியில அனுப்பிட்டு திருப்பி அவங்களை தான் பத்தி கூட பேசியிருக்காங்க. அது பெரிய ஒரு குறையான விஷயம் தானே. அப்புறம் கடைசி அந்த தற்கொலைக்கு யார் தூண்டினாங்கிறதும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ரெண்டு மூணு பேர்ல சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்ப நாங்க கேட்கறதெல்லாம் பிரதமர், கல்வி அமைச்சர் நேரடியாக தலையிடலாம் அந்த விஷயத்துல, போலீஸ் நிறைய தலையிடலாம், சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு விசாரிங்க. ஒரு விசாரணை நடத்துறதுக்கான உறுதிமொழி கொடுங்க. அவங்க எதையும் சொல்லாம நழுவிட்டு போறதான் ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அரசியல் பின்னணி இருக்கும்னு பயமும் இருக்கு.
இப்படிதான் நிர்வாகம் வந்து எங்களை பேரண்ட்ஸை உள்ள கூடுறாங்க இல்லையே,
யாரையும் உள்ள வர்றாங்கல்ல தானே அவங்க கதை
பேரண்ட்ஸை உள்ள கூடுறாங்களே, எங்க பிள்ளைகள் படிக்குது.
இல்ல, இப்ப 12:30க்கு விடுற பிள்ளைகள் வந்துட்டாங்களா?
இப்படித்தான் எங்களுக்கு நாங்க அதை கேட்கல, பேரண்ட்ஸ் மீட்டிங்கை கூட்டுங்க,
இல்ல
பேரு
பேரண்ட்ஸ் மீட்டிங் அதான்.
அது ஏலாதுன்னு சொல்றாங்க.
பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கணும். இன்னொன்னு இதுல என்ன நடக்குதுங்கிறத என்ன தைரியத்துல என்ன இதுல நாங்க ஸ்கூல் அனுப்புறது புள்ளைய அனுப்பிட்டு வீட்டுல எப்படி நிம்மதியா இருக்கிறது?
உங்களோட பிள்ளைகள் இங்க படிக்கிறாங்களா? அதான் அதான். இல்ல, நீங்க எப்படி பேரண்ட்ஸ்?
புள்ளைய அனுப்பிட்டுங்க புள்ள வரும் வரைக்கும் வருமா வருமான்னு பாத்துட்டு இருக்கேலுமா?
நாங்கள் வந்து இது சம்பந்தம் இந்த பிரச்சனை நடந்ததுல இருந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் போடுங்க, உங்களோட நிலைப்பாடு எங்களுக்கு
ஆ ஆ
வெளியே வர தேவை, உள்ளுக்கு மைக்ல கதைக்கலாமே, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லலாமே,
அதைத்தான் அண்ணா நாங்க கேட்கிறோம். இப்ப இவங்க சொல்றாங்க
என்ன டிமாண்ட் பேரண்ட்ஸ் நீங்க எதாவது எதிர்பார்க்கறீங்கன்ற ஒரு
என்ன நடக்குதுங்கிறது. பேரண்ட்ஸ் என்ன கேக்குறீங்க, அதுக்கு டீச்சர் பதில் தரலாமே எங்களுக்கு.
இப்ப இதுதான் நாங்க கேட்டது.
போலீஸ்
ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் போட சொன்னதுக்கு எங்களை கமிட்டியால எங்களை பேசுறாங்க ஏலாது.
ஆ
யாரு? SDS.
என்ன நடந்துச்சுங்கிறத ஸ்கூல் வந்து எங்களுக்கு சொல்லணும் தானே.
எஸ்டிஎஸ் பேரண்ட்ஸ் அதாவது பிரதிநிதி மீட்டிங் போட்டு வேலை இல்லை, சகல பேரண்ட்ஸும் கொந்தளிச்சு தான் இருக்காங்க. சகல பேரண்ட்ஸையும் நிப்பாட்டி நீங்க என்ன தீர்மானம் எடுத்தீங்க, ஆதாரம் வச்சிருக்காங்க, அந்த ஆதாரத்தை பேரண்ட்ஸுக்கு காட்டுங்க. காட்டினா நாங்க இங்க வந்து நிக்க போறது இல்லையே.
இப்ப கூட வந்து ஆதாரத்தை காட்டினா ஸ்கூல் மேல பிள்ளைல நிரூபிக்கலாம் தானே, ஆதாரம் இருந்தா காட்டலாம் தானே.
ஏன் அதை மீடியாவுக்கு நீங்க காட்டலன்னு ராமநாதன் பேரண்ட்ஸா கேக்குறது.
ஒரு இது
பேரண்ட்ஸ் மீட்டிங் 1400 பேரையும் உள்ள கெடுத்து அதை செய்யும் முதல்ல, அதையே செய்ய மாட்டேங்கிறாங்களே, எனக்கு அதுதான் பிரச்சனை.
ஓ.
பாப்போம், நாங்க எங்களால முடிஞ்சா நாங்க செஞ்சு பார்ப்போம். சட்டத்தின் படியில கொண்டு போவோம், பார்ப்போம் அவங்க என்ன என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
பேரண்ட்ஸை உள்ள கூடுறாங்கல்ல, பேரண்ட்ஸுக்கு காட்டுறாங்கல்ல, ஒரு 10 பிரதிநிதிக்கு மட்டும் காட்டி வேலை இல்லையே, 10 பிரதிநிதிக்கு மட்டும் காட்டி ஆவணத்தை வேலை.
சொல்லுங்க. தொடர்ச்சியாக அங்கே சம்பந்தப்பட்ட மூவர் கைது செய்யப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் அழுத்தம் வழங்கி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு 2 மணியாகின்ற நேரத்தில் அங்கே இருந்து தொடர்ச்சியாக அவர்கள் இருக்கின்ற வேளையில் உள்ளே இருக்கின்ற மாணவிகளுக்கும் அது பாதிப்பை தரும் என்று கருதியோ என்னவோ அந்த பொதுமக்கள் ஒன்றாக ஊர்வலமாக புறப்பட்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு போய் ஜனாதிபதிக்கு மனு ஒன்றை கையெடுப்பது என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள்.
ஜனாதிபதிக்கு இது பற்றிய மனு ஒன்றை கையெழுத்து அதிலே நீதியான நியாயமான எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாத விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்றும் அதற்கான பேரணி ஒன்றாக புறப்பட்டு மக்கள் செல்லலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. மக்கள் ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி பேரணியாக செல்கின்ற காட்சிகளும் அங்கே ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் அவர்கள் போலீசார் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் இந்த காணொலிகளின் தொடர்ச்சியாக வர இருக்கிறது. இதேவேளை இப்போது கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தியாக நாடாளுமன்றத்திலும் இந்த விடயம் இன்றைய நாளில் ஏற்கனவே இது பற்றி உறுதிமொழி வழங்கப்பட்டதைப் போல தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனினால் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த விடயம் இங்கே முன்வைக்கப்பட்டு இந்த சிறுமிக்கான நீதி நியாயம் இடம்பெற வேண்டும், விசாரணைகள் சரியான முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்ட வேளையில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா தேவி போல்ராஜ் இந்த விடயம் குறித்து பி அறிக்கை மற்றும் JMO என்று சொல்லப்படுகின்ற மருத்துவ அதிகாரியின் அறிக்கை போன்ற விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்ட ஒரு விடயம் கடுமையான கண்டனத்துக்குள்ளாகி இருக்கிறது. மனோ கணேசனும் இதை பற்றி நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்டு காட்டியிருந்தார். இப்பொழுது ஊடகங்களிலும் இது பற்றி கண்டனங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அந்த சிறுமி மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்ற ஒரு வாசகத்தை அவர் பயன்படுத்தியிருந்தார் நாடாளுமன்றத்திலே. எனவே அரசாங்கம் இதிலே பக்கச்சார்பாக நடந்து கொள்கிறது என்ற ஒரு விடயமும், அந்த சிறுமி எவ்வாறு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார் என்பது குறித்து பொருட்படுத்தாமல் சிறுமியின் மீதும் அவரது பெற்றோர் மீதும் பழி போடுகின்ற ஒரு நடவடிக்கை மூலமாக பக்கச்சார்பான விசாரணைகளுக்கு வித்திடப்படுகிறதோ என்ற சந்தேகமும் இப்பொழுது பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான விடயங்கள் தொடர்ச்சியாக என்னுடைய இந்த செய்தி பக்கத்திலே பதிவாகும். ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் இடம்பெற்று வருகின்ற நிகழ்வுகள் பற்றிய முழுமையான தொகுப்பை இந்த இரவு செய்திகளில் கொண்டு வருகிறேன்.
තප්පරයක් ඉන්න මේක කියලා දැන් එතනදී මේ පුතා අපේ එතකොට ඡන්දේ
දැන් එයාව පුත්තලමට ට්‍රාන්ස්ෆර් කරා කියලා කියනවා. සාමාන්‍යයෙන් අපිට ඇවිල්ලා ඒගොල්ලන්ව ට්‍රාන්ස්ෆර් කරන්න මෙතන අත්‍යවශ්‍ය දෙයක් නෙමෙයි.
නෑ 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 ඒක බොරු මහත්තයා.
ඒගොල්ලන්ව මෙතන වැඩ නවත්තලා අනිත් එක සාමාන්‍යයෙන්
මොකද දන්නවද මහත්තයා? 29 වෙනිදා අන්තර වුණා, 3 වෙනිදා ඡන්දේ රටේ ඡන්දයක් තියෙනකොට තේස මේ මේ තේරුදල් யார் யாருக்கு என்ன சொல்றது ඡන්ද කොමිසම මහත්තයා මේ රට අයිති. මේ සතේ අතුල එයා කොහොම ට්‍රාන්ස්ෆර් කරන්නේ?
එங்களுக்கு නීති வேணும்.
ஏழு
பொலிட்டிக்கல் නෝ. සාමාන්‍යයෙන් ඇවිල්ලා මෙතන ප්‍රශ්නයක් කරපු කෙනාව අපි ට්‍රාන්ස්ෆර් අපි මෙතන පොලිටිකල් ඇවිල්ලා නෑ.
මෙතන මහත්තයා පොලිසිය
නීතිය ඕනේ ගේනු ළමයිට.
ඒව අරස් කරන්න ඕනේ. ඒක විතර තමයි අපිට ඕනේ. මූ කරපු විදිහට අනිත් මිනිස්සු කරුවොත් එහෙම තමයි වෙන්නේ. බය වෙන්න ඕනේ.
அவர் கூப்பிடுங்க,
எங்களுக்கு நீதி வேணும். நாங்க பொலிட்டிக்கல் கதைக்க வரல. எங்கட இந்த புள்ளைக்கு எங்கட புள்ளைக்கு நடந்தது இன்னொரு
எங்க இல்லையா அவரு? அண்ணா எங்க அவரு? அண்ணா வாங்க அண்ணா, கொஞ்சம் இடம் விடுங்க, கொஞ்சம் இடம் விடுங்க.
நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க அண்ணே. கதைக்கிட்டு அவங்க கொஞ்சம் நீங்க பிளாக் ஆகுனா எல்லாரும் பிளாக் ஆகுவாங்க.
நீ வாங்க, முன்னுக்கு வாங்க.
சரி, அதுதான் நீங்க
வாங்க, நீங்க முன்னுக்கு வாங்க, நீங்க முன்னுக்கு வாங்க சொல்ற கேளுங்க.
அதான் சொல்றேன், இவர் முன்னுக்கு போட்டுதான் நீங்க கதைக்கணும்.
තල්ලුවර.